ஆக்சுவலாக நம்முடைய பெரியவங்க பல விஞ்ஞான உண்மைகளை நமக்கு புரிய வைப்பதற்காகத்தான் இந்த மாதிரி ஆன்மீக கதைகளை எல்லாம் கண்டுபிடிச்சாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் ஷார்ட் கொஸ்டின் ஒன்றே ஒன்று யோசனை பண்ண தெரியும். இப்போ தசாவதாரம் தசாவதாரம் பேசின்னு இருக்கோம். அதில் ரங்கநாதர் எங்கே இருக்கார், வெங்கடாஜலபதி எங்கே இருக்கார், கள்ளழகர் எங்கே இருக்கார்? இல்லை இல்லை, அந்த பத்தில் இவங்கெல்லாம் கிடையாது இல்லை. அந்த மாதிரி எதுக்காக வச்சாங்கன்னா, ஒரு தாயோட கர்ப்பத்தில் ஒரு குழந்தை எப்படி வளருதுங்கிறத புரிய வைக்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜி தான் தசாவதாரம்ங்கிறது. நீங்கள் மெடிக்கல் காலேஜில் போய் கண்ணாடி டியூப்பில் ஆசிடில் தாயோட கர்ப்பத்தில் குழந்தை ஒன்றாம் மாதத்தில் எப்படி இருக்கும், ரெண்டாம் மாதத்தில் எப்படி இருக்கும், மூணாம் மாதத்தில் எப்படி இருக்கும் பார்க்கலாம் ஸ்பெசிமென்ஸ். அதுதான் தசாவதாரம்ங்கிறது. தசாவதாரம் என்பது ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு புரிது புரிய வைப்பதற்கான முயற்சியை தவிர வெறும் பத்து அவதாரம்லாம் நீங்கள் சொல்லக்கூடாது. ஈவன் பாகவதத்தில் சுகபிரம்ம ரிஷி இருபத்தி நாலு அவதாரங்களை பற்றி சொல்கிறாரு. அதனால் நிறைய அவதாரங்கள்லாம் என்ன, ஒரு energy supreme descend down to the earth to help the society. So அந்த வகையில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் நீங்கள் அந்த தசாவதாரத்தில் பார்க்கலங்கிறதுனால அவங்கெல்லாம் இல்லாமல் போக மாட்டாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், எல்லாரும் அக்செப்ட் பண்ணுற ரங்கநாதரும் வெங்கடாஜலபதியுமே கிடையாது தசாவதாரத்தில். So don't confuse yourself. வேணால் ஒரு தடவை மெடிக்கல் காலேஜில் போய் அந்த பத்து மாதத்தினுடைய எவல்யூஷன் எப்படி இருக்குது கண்ணாடி குடுவையில்லைன்னு பாருங்கள். அப்போ உங்களுக்கு தசாவதாரம் தெரிஞ்சிடும். இந்த மச்ச, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன அதெல்லாம் அழகாக அதே மாதிரி தான் இருக்கும். லாஸ்ட்டில் உக்காந்துருக்கிற போது ஒரு குழந்தை இப்படி உக்காந்துருக்கும், தலையை இப்படி குப்புற கமுத்துக்கிட்டு. அதெல்லாம் போய் பாருங்கள். அப்போ உங்களுக்கு இந்த தசாவதாரம் கன்செப்ட் புரிஞ்சிடும். It's all to teach you biology of science.